இதில் உட்காந்து ஈரங்காயத்தெல்லாம் உரிப்போம். இன்னைக்கு என்ன ஒருத்தையும் அணக்கல்ல.
நபரு காலம் கெட்டு போய் கிடக்குது. இப்படி வெளியில ஒத்தையில உட்காந்து வேலையெல்லாம் பார்க்காத.
என் தங்கச்சி வரதா சொன்னா அதான் இங்கே வந்தேன். ஆனால் இன்னும் காணையில். அது இருக்கட்டும், இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லையோ?
கொஞ்ச நேரம் நின்னா உனக்கு பொறுக்காத. நானே உடம்புக்கு சரியில்லைன்னு வருத்தத்தில் அழகேன்.
அதான் நேற்றுக்கு டாக்டரை பார்க்க போகிறதா சொன்னீல, பார்த்தீங்களா?
பாத்தேம்மா, அவர் என்னைய தினமும் காலையில் வெறும் வயிற்றுல சுடு தண்ணியை குடிக்க சொல்லி சொல்லியிருக்காரு.
இதை நீங்கள் இப்போ சொல்றீங்கள, டாக்டர் சொன்னார்ல, அப்பவுமே சொல்லியிருந்துருக்கலாம்ல.
சொல்லணும்னு நினச்சேன், மறந்து போச்சு.
நேற்றுக்கே சொல்லியிருந்தா இன்னைக்கு காலையில் மறக்காமல் வெண்ணி போட்டு தந்திருந்திருப்பேன். சரி, இப்போ மது சொன்னீல, நாளைக்கு காலையிலே மறக்காமல் உங்களுக்கு நான் வெண்ணி போட்டு தந்துடுறேன்.
நான் தான் இன்னைக்கே வெந்நீர் குடிச்சேனே.
வெண்ணியை நீங்களே போட்டு குடிச்சிட்டீங்களோ?
நான் எங்கே வெந்நீர் போட்டேன்? நீ தானே வெந்நீர் போட்டு எனக்கு குடிக்கிறதுக்கு கொண்டு தந்த.
நான் தந்தேனா? உங்களுக்கு எப்போ கொண்டு தந்தேன்?
காலையில் முடிச்சதும் நம்ம வீட்டு திருநையில் உட்காந்துருந்தேன்ல, அப்போ நீ ஒரு டம்ளரில் கொண்டு வந்து தந்தாளா? நீ இப்படியே இதுல இருந்து யோசிச்சுக்கிட்டு இரு, நான் நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
காலையில் டம்ளரில் காப்பிலாம் கொண்டு கொடுத்தேன், தண்ணி கொடுக்கலையே.
ஏப்பாடா, ஒரு வழியா ஞாபகத்தில் வந்துட்டா?
இந்த மனுஷனை பாரு, நான் கொடுத்த காப்பியை வெண்ணி தண்ணின்னு சொல்லிட்டு போகிறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு பச்சை தண்ணியை கோரி தாரேன். அடுத்த வீட்டுக்கு செய்யணும் சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடுத்ததே நம்மளுக்கு செய்யணும் வருத்தமெல்லாம் இருக்குது. எனக்கோ ஈரங்காயத்துக்கு பேனை பார்த்துக்கிட்டு இருக்க. ஒரு வழியே வந்துட்டீங்களா? நீங்கள் வர பிந்தினோடனே உள்ளே போயிருந்துடலான்னு நினச்சேன். என்னடி கையில் சேலையெல்லாம் கொண்டு வந்திருக்க? ஏம்மா தரையில் உட்கார்றது தான் நல்லா இருக்கு. நீ என்ன நின்றுக்கிட்டே இருக்கணுன்னு நேச்சே நேர்ந்திருக்க, உட்காரலாம்ல? எனக்கு இதில் உட்கார்றதை பற்றி ஒன்றும் இல்லைக்கா. ஆனால் எனக்கு கொதிக்கிறதுக்கு பண்டம் வேணும். நான் ஒரு பண்டத்தையும் கையில் தூக்கிட்டு வரல, எல்லாம் உள்ளெல்லாம் இருக்குது. சரி, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன். நீ ஒன்றும் போண்டாக்கா, இதில் ஏறான். ஏ சின்ன பொண்ணு, உனக்கு திங்கிறதுக்கு பண்டம் வேணும்னா அக்கா வீட்டுக்குள்ளே இருக்கும். உள்ளே போய் உனக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துகிட்டு வா. பண்டம் எடுத்த பிறகு ஒழுங்காக மூடி வச்சுட்டு வந்துடு. ஆ சரிக்கா. தரையில் உட்கார்றதெல்லாம் சரிதான், கொஞ்சம் கவனமாக வேறு. காக்கா மரத்துக்கு மேலே கூடு கட்டியிருக்காக்கா? காக்கா ஒன்றும் மரத்துக்கு மேலே கூடு கட்டலை, தரையில் அங்கங்கே ட்ரெயின் போச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்கோடி ஒன்றும் தெரிஞ்ச மாதிரி தெரியலையேக்கா.
இப்போ ஒன்றத்தையும் காணையில், காலையிலேயே நிறைய தெரிஞ்சிச்சு. அவ்வளத்தையும் கொன்று அள்ளி தூர கொண்டு போட்டு வந்திருக்கேன். எதுக்குக்கா அதை கொன்னா வாடெல்லாம் அடிக்கும்? அதெல்லாம் பார்த்தா முடியுமா? அப்படியே விட்டா எல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் போய் கிடக்கும். அதை விடு, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லலை. இந்த சேரீயை பற்றி தானே கேட்டா? இந்த சேரீ நல்லா இருக்குல்லக்கா? நல்லா இருக்கு. இதை எப்போ எடுத்த? நான் வாங்கலக்கா, எங்கள் கவிதா தான் வாங்கி கொண்டு தந்தா. உள்ளே போய் பண்டு எடுக்க போனால் சின்ன பொண்ணு என்ன காணையில். ஒருவேளை உள்ளே போய் படுத்து தூங்காளோ? அவ செஞ்சாலும் செய்வாக்கா, அவ அப்படிப்பட்டவ தான். நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீல, இந்த உமாவை எங்க? இன்னைக்கு அவ ரொம்ப பிஸிக்கா, அவெல்லாம் இங்கே வர்றது கஷ்டம்தான். என்னது நீ சொல்லுது நம்ப முடியல. குழம்புக்கு உரிக்கே இறங்கையத்தை கொண்டு வந்திருக்க. அதுக்குன்னு தான் கொண்டு வந்தேன், ஆனால் செய்யறதுக்கு மனசே இல்லை. என்னம்மா பிஸின்னு சொன்னா அண்ணா வாரா. நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கியா? சின்ன பொண்ணுங்கக்கா அவ வருவா, நீ இதில் உட்காரு. எடி, நான் கேள்விப்பட்டது உண்மையா? என்னத்தக்கா கேள்விப்பட்டிய? இப்படி நீங்கள் மொட்டையை கேட்டால் நான் எப்படி பதில சொல்ல? உன்னை நடிக்கிறதுக்கு கூட்டிருக்காவ, நீ நடிக்க போகிறதா கேள்விப்பட்டேன், நடிக்க போறியா? போகலக்கா, போவதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்போ உண்மையாகவே உன்னைய நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாவளாங்க? நான் கூட உங்கள் அத்தை பொய் தான் சொல்லுகாவனே நினச்சேன். அவிய பொய்யொன்றும் சொல்லலக்கா, உண்மையை தான் சொன்னாவ. நடிக்க கூப்பிட்டாவ, அவிய சொன்னது மாதிரியே நடிக்க மனசில்ல, அதான் வரலன்னு சொல்லிட்டேன். நடிக்கிறதுக்கு பைசா தரதா சொல்லியிருப்பாவளா? எவ்வளோ தருவேன்னு சொன்னவ? அதே அக்கா கேட்குதியே, ஒரு ரெண்டு லட்சம் தரதா சொன்னவ. அவ்வளோ பணம் தரதா சொல்லியிருக்காவளா? நிறைய நாள் நடிக்கணுமோ? நிறைய நாள் ஒன்றும் நடிக்கண்டாக்கா, ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தான் நடிக்க சொல்லி சொன்னவ. ரெண்டு நாள் நடிக்கிறதுக்கு ரெண்டு லட்சம் பணமா? இப்போ பணம்லாம் ஒரு விஷயமே இல்லைக்கா, அவிய சொல்லாத மாதிரிலாம் என்னையெல்லாம் நடிக்க முடியாது. நீ சொல்லுறதை பார்த்தா குடும்ப கதை இல்லையோ? குடும்ப கதை தாக்கா, அது மட்டும் இல்லை, கதை கூட நல்லா தான் இருந்து. நல்லா இருக்குன்னு சொல்லுதால, அப்போ நீ நடிச்சிருக்க வேண்டியதானே? மாமியார் ரோலில் நடிக்க சொல்லி சொல்லியிருப்பாவ, அதான் இவ வேண்டாம்னு சொல்லியிருப்பா. அப்படி சொல்லியிருந்தா தான் நான் சரின்னு நடித்து அந்த ரெண்டு லட்சத்தையும் வாங்கியிருந்திருப்பேனே. அவிய சொன்னதே வேற, அதிலெல்லாம் என்னையெல்லாம் நடிக்க முடியாது. அப்படி என்ன கேரக்டரில் இவளை நடிக்க சொல்லியிருந்திருப்பாவ? ரொம்ப யோசிக்காதுங்கக்கா, என்ன கேரக்டர்லாம் நடிக்க சொன்னவங்க தான் நானே சொல்லிடுறேன். அந்த கதையில் ஒரு மாமியாரும் மருமகளும் உண்டு, அவியலை சுற்றி தான் கதையே நகரும். நீ சொல்லுக்கதை பார்த்தா கதை நல்லா தானே இருக்கு. கொஞ்சம் கேட்டுட்டு சொன்னா எப்படிக்கா? முழுசையும் கேட்டுட்டு சொல்லுங்க.
மருமகளாக தான் என்னைய நடிக்க சொல்லி சொன்னவக்கா. இப்போ நிஜத்துக்கே நீ ஒரு மருமக தானே, அப்படியே நடிச்சு கொடுத்துட வேண்டியது தானே. இப்படி நடிக்க சொன்னதான் நான் ஈஸியாக நடிச்சிருப்பேனே. அந்த கதையில் வர மருமக என்ன மாதிரி இல்லைக்கா. அவிய சொன்ன கேரக்டருக்கு நான் ஒரு கோடி கொடுத்தா கூட நடிச்சு கொடுக்க மாட்டேன். ஆமாம், இவ லட்சணத்துக்கு ஒரு கோடியை தான் கொடுக்காவ. பொடி வச்சு பேசுகிறத நிப்பாட்டி போட்டு எப்படி கதைங்கிறத முதல்ல சொல்லு. அந்த கதையில் வர மாமியார்காரி மருமகளை ரொம்ப கொடுமைப்படுத்துமா. உண்மையை சொல்லப்போனால் நிஜ வாழ்க்கையிலுமே நிறைய மாமியார் மாதிரி மருமகளை கொடுமைத்தானே பண்ணுங்கவ. மாமியாரை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா. எனக்கு மருமவ கதை தான் சரியில்லை. அப்படி மருமகளுக்கு என்னதான் வித்தியாசமான கதைங்கிறத முதல்ல சொல்லு. அந்த கதையில் வர மருமவ காலையில் ஆறு மணிக்கு எந்திக்கணுமா. அது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் அவள் தான் பார்க்கணுமா. அது வெறும் நடிப்பு தானே, செஞ்சிட வேண்டியது தானே. ரெண்டு லட்சம் கிடைக்கும்ல. நீங்கள் சொன்னது மாதிரி அது வெறும் நடிப்பு தான், நடித்தா ரெண்டு லட்சம் கிடைக்கும் தான். அதுக்கு பிறகு அந்த மருமகளை பற்றி என்ன ஒரு விஷயம் சொன்னவ, அதுதான் எனக்கு பிடிக்கலை. நீ வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு அப்படி என்னத்தை தான் சொன்னவ அந்த மருமகளை பற்றி? அந்த கதையில் வர மருமவ மாமியாருக்கு அடங்கி ஒடுங்கி நடக்கணுமா. அதெல்லாம் என்னால் முடியுமா? என் மாமியாருக்கே நான் இது வரைக்கும் அடங்கி நடந்ததில்லை. கதையில் வர மாமியாருக்கா நான் அடங்கி போவேன்? அதுக்கு அவிய வேற ஆள் தான் பார்க்கணும். இப்போ நீ என்ன சொல்லிட்டு வந்திருக்க? அதே கேட்குதியே. நீங்கள் சொல்கிற இந்த கேரக்டரில் ஒரு கோடி கொடுத்தா கூட நான் நடித்து தர மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அச்சோ, நேரம் ஆயிட்டா. இந்த நேரம் ஒன்று எப்படி போகுதுன்னு தான் தெரியல. நான் வேணா ஈரங்காயத்தை உரிச்சு தரேன்க்கா, நீ உள்ளே போய் மசாலா அரை. வேண்டாம் சிலா, இந்த ஈரங்காயத்தை அப்புறமா உரிச்சுக்கிடுதேன். ஏற்கனவே வச்ச குழம்பு இருக்குது, அதை இப்போதைக்கு சாப்பிட்டுக்கிடலாம். நீ இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச? நானும் இன்னைக்கு குழம்பு வைக்கலக்கா. காலையிலே எங்கள் அத்தை சாம்பார் கொண்டு தந்தவ, அது இருக்குக்கா காணோம். உள்ளே போய் பண்டத்தை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனோல என்ன காணையில். பண்டத்தை தின்னுட்டு தூங்குறான்னு நினைக்கேன். சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ளேயே இருக்கா? நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தான் உள்ளே போய் பண்டம் எடுக்க போகிறேன்னு போனேன், என்ன காணையில். அப்பனாவா பண்டத்தை தின்னுட்டு கண்டிப்பாக தூங்கிட்டு தான் கிடப்பா. எலிக்கு பூனை கவலுங்க மாதிரி பண்டத்தை எடுக்க அவளை போய் விட்ருக்கிய. இப்படியே பேசிகிட்டு இருந்தா சரிப்பட்டு வர்றது. எந்திரிச்சு உள்ளே போய் அவள் என்ன பண்ணுங்கன்னு பார்ப்போம்.